வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் தான் Dr. Balakrishnan. என்னுடைய சேனல் ASTRO FIN channel subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பதிவுகள் வந்து வந்து சேரும். பஞ்ச அங்கம், நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கர்ணம். ஜோதிடத்தினுடைய கோல்டன் ரூல்ஸ் இதெல்லாமே. வளர்பிறை திதி பதினஞ்சு, தேய்பிறை திதி பதினஞ்சு இருக்குங்க. பொதுவாகவே திதியில் பிறந்தவர்களுடைய நன்மைகளை பார்க்கலாம். திதிகளில் முதல் திதி வந்து பிரதமை திதி. பிரைம் மினிஸ்டர்னு சொல்கிறோம்ல, முக்கிய மந்திரின்னு சொல்கிறோம்ல, அதுதான் பிரதமை. இது வந்து தொண்ணூறு பர்சன்ட் பொருந்தி வருங்க. டென் பர்சன்ட் வந்து decided by karma and God. செல்வந்தர் புண்ணிய செயல்பாடுகளில் செயல்பாடுகளில் ஈடுபடுவார். துவிதிதி திதியில் பிறந்தவர்களுடைய தன்மை துக்கமற்றவர், கவிஞர், அழகன், காமம் மிகுந்தவர், கலகம் செய்வதில் ஈடுபாடுடையவர், நாற்கால் பிராணிகள் மற்றும் தானியங்கள் மிக்கவர். ஆடு கோடி நல்ல அக்ரிகல்ச்சர் லேண்ட் எல்லாமே இருக்கும். மூன்றாவது தி திருதியை திதியில் பிறந்தவர்களுடைய தன்மை பார்த்தீங்கன்னா தவத்தில் ஈடுபடுவார், செல்வந்தர், நல்ல செயல்களை செய்வார், அழகன், நல்ல அறிவாளி. சதுர்த்தி வருந்தத்தக்க செயல்கள் செய்வார், நன்னடத்தை அற்றவர், பழுதான நகங்களை உடையவர், மந்திர தந்திரம் அறிந்தவர் மற்றும் முருடனாவார். பஞ்சமி திதி அழகானவர், கலைகளை கற்றவர், பொறுமை மிக்கவர், தன்னை நாடியவர்களிடத்து அன்புடையவர், கவிஞர் மற்றும் கருணையால் புகழ்பெற்ற வரலாறு படைத்தவர். குறைஞ்சபட்சமாக மாதம் ரெண்டு லட்ச ரூபாய் அவருக்கு வருமானம் வரணும், வந்தே தீரணும். இது காலத்தினுடைய கட்டாயம். சஷ்டி திதியில் பிறந்தவர்கள் பிறரால் வெல்ல முடியாதவர், உடல் வலிமை மிக்கவர், மனோ வலிமை மிக்கவர், புகழ் பெற்றவர், எளிதில் கோபம் கொள்வார், மக்களுக்கு தலைவர், முகம், தலை, உடல் பின்பகுதியில் மச்சம் உள்ளவர். இந்த குழந்தை இல்லாதவங்க, திருமணம் லேட்டாகிறவங்கலாம் சஷ்டி ஆறாவது திதி சஷ்டி விரதம் இருக்கிறோம்ல, முருகனுக்கு பிடிச்சது. ஏழு சப்தமி திதியில் பிறந்தவர்கள் அறிவாளி, நல்ல குணம் மிக்கவர், பெரிய செல்வந்தர், கருத்த மேனி கொண்டவர், கலைகளில் சிறந்தவர், தலைவர் மற்றும் ஆக்கல் காத்தல் அழித்தலில் திறமையுள்ளவர். இதெல்லாம் உங்கள் ஹாரஸ்கோப்போட நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள். அஷ்டமி திதி, அஷ்டமி நவமி எதையுமே செய்யக்கூடாதுவாங்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்து அஷ்டமி திதியில தான் எல்லாமே பண்ணுவார்.
பிறருக்கு தீங்கிழைப்பதில் மகிழ்ச்சி அடைபவர், நீசத்தனமான தொழில் புரிவார், மனைவியுடன் கூடியவர். நவமி நாத்திகர், பயமற்றவர், புகழ்பெற்றவர், வஞ்ச நெஞ்சம் கொண்டவர், சூரன், பண்டிதர், அதிக குழந்தை உடையவர் மற்றும் பிறரை தன் வயப்படுத்துபவர் நவமி திதிங்க. தசமி பத்தாவது திதி தர்மவான், செல்வந்தர், எல்லா செல்வங்களும் நிறைந்தவர், மனைவி, மக்கள், நண்பர்களுடன் கூடியவர், நீதிமான், அறிவாளி மற்றும் உண்மை பேசுபவர். ஏகாதசி பெரியோர்களிடத்தும் தேவதைகளிடத்தும் பக்தி செலுத்துபவர். துவாதசி பன்னெண்டாவது திதி சுற்றத்துடன் கூடியவர், அழகுடையவர், சாந்த குணம் உள்ளவர். திரையோதசி பதிமூணாவது திதி அழகன், வெற்றி கொள்பவர், வித்வான், பேராசை மிக்கவர், செல்வந்தர், சஞ்சல புத்தி உள்ள மைந்தனை உடையவர், நாட்டியத்தில் ரசனை உள்ளவர், நாற்கால் பிராணிகளாகிய செல்வம் மிக்கவர். நிறைய ஆடு மாடு, நிறைய ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை வச்சிருப்பார். சதுர்த்தசி பதினாலாவது திதி கோபமுடையவர், மனோவசியம் உள்ளவர், அறிவற்றவர், நாத்திகர், செல்வமுடையவர், பிறர் மனை நயப்பவர். பௌர்ணமி மற்றும் அமாவாசை திதியில் பிறந்தவனுடைய தன்மை பார்த்தீங்கன்னா பதினஞ்சாவது திதி பௌர்ணமி அமாவாசை. அழகிய அழகிய உடலமைப்பு கொண்டவர், தேவர்களாலும் பெரியோர்களாலும் கொண்டாடப்படுபவர், போக பாக்கியங்களை அனுபவிப்பவர். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த திதியில் பிறந்தவர்களுடைய கேரக்டரை பார்த்தோம். அடுத்ததாக நாம் இந்த இந்த திதியில் என்ன காரியம் செய்யலாம் அப்படிங்கிறது, செய்யத்தக்க காரியத்தை பார்க்கலாம். அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது Dr. Balakrishnan. என்னுடைய கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா nine nine five two six one five six four nine. என்னுடைய ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டில் முன்னால் இருக்குது. அஸ்ட்ராலஜி, ப்ரெடிக்ஷன், ரெமடிஸ், வாஸ்து இந்த மாதிரி விஷயங்கள் என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன்.